நீங்க வரலாற்றிலேயே சந்திக்கிறீங்க நீங்க வரலாற்றில் ஒரு நாள் என் தமிழ் மீது என் தாயின் மீது என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ சத்தா நாடு நமதடா நாம் தமிழர் என்று அனைவருக்கும் வணக்கம் இப்போ ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க நம்ம திமுக உடன்பிறப்புகள் எல்லாருமே நான் சீமானோட உருவப்போடத்தை எரித்து அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிட்ருக்குறாங்க என்ன காரணத்துக்காக அப்படின்னா அண்ணன் வந்து அழகுமுத்து கோனையாவோட பிறந்தநாள் விழாவுக்கு போயிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேட்டி கொடுக்கும்போது இந்த கருணாநிதியை பற்றி ஒரு பாடல் இருக்குது அந்த பாடலை பாடி கேவலப்படுத்திகிட்டு அப்படின்ட்டு பயங்கரமாக கொந்தொழிச்சு கொதித்து அண்ணனை வந்து பயங்கரமாக திட்டி படத்தை வந்து எரித்தாங்க அவங்களோட மனநிலை மகிழ்ச்சி உங்கள் தலைவர் மேலே நீங்கள் வச்சுருக்கிற அன்பு பற்று இதையெல்லாம் பார்த்து நான் உண்மையாலுமே மதிக்கிறேன் பெருமைப்படுறேன் ஆனால் எதுக்காக இத்தனை ஆவேசப்படுறீங்கன்னு எங்களுக்கு சுத்தமாக புரியல ஏன்னா இந்த பாடல் வந்தது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில் அதுவுமே அதிமுக த தயாரித்த பாடல் இது இது வந்து அதிமுக மேடைகளில் நிறைய இடங்களில் நானே கேட்டிருக்கிறேன் ரசிச்சிருக்கேன் அந்த பாடலை அப்போவெல்லாம் வராத கோவம் சீமானண்ண அந்த பாட்டில் பாடிட்டாரு அப்படின்ட்டு உங்களுக்கு பயங்கரமாக கொதிக்குது அப்படி தவிக்கிறீங்க நெருப்புல போட்ட புழுவாட்டை துடிக்கிறீங்க இந்த கோவம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது ஏன் அதிமுக காரங்க மேலே உங்களுக்கு கோவம் வரல அதாவது பாட்டு எழுதி இசையமைச்சு எல்லாம் வெளியிட்டது ஆள் அது விட்டு போட்டு இந்த பாட்டு பாடுதில்ல இந்த வானொலி பெட்டியோ அல்லது பாட்டு பாடும் பெட்டியோ அந்த பெட்டி மேலே நீங்கள் வழக்கு போடுவீங்க போல் தெரியுது அந்த பெட்டியெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டு உடைப்பீங்க போல் தெரியுது பரவாயில்ல அது பாட்டுக்கு அமைதி எங்கேயோ ஒரு ஓரமாக போயிருக்கு அதை போய் இப்போ உலக அளவில் பரபரப்பு பாடலாக்கி எல்லோருமே பாட்டு கேட்குற மாதிரி வச்சுக்கிட்டீங்க மகிழ்ச்சி உங்கள் தலைவர் வந்து அந்தளவுக்கு புனிதமானவர் நல்லவர் அந்த அளவுக்கு நீங்கள் மதிக்கிறீங்க நேசிக்கிறீங்க மகிழ்ச்சி இன்னொரு சந்தேகம் என்னென்னா தமிழ்நாடு முழுக்க திமுக இருக்குது இப்போ ஆளுங்கட்சியாகவும் திமுக தான் இருக்குது ஆனால் தென்காசியில் சங்கரன் கோவிலில் மட்டும்தான் சீமானண்ணனோட உருவப்படத்தை எரிக்கிற நிகழ்வு கண்டனங்கள் கொடுக்குற நிகழ்வு கேவலப்படுத்துகிற நிகழ்வு அது எல்லாமே அங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் நடந்துச்சு மற்ற பக்கம் போகிற திமுக இல்லையா இல்லை திமுக இருக்கிறவங்களுக்கு கோபம் வல்லையா அவங்களாம் என்ன நிலமையில் இருக்கிறாங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க சீமானன்னு சொன்னது சரின்னு இது ஒத்துக்கிட்டு பேசாமல் ஒதுங்கி போகிறாங்களோ அதுவும் எனக்கு புரியல ரெண்டாவது நீங்கள் உங்கள் தலைவர் வந்து அவர் மறைஞ்சிட்டார் அவர் மேலே நீங்கள் மதிப்பு வச்சுருக்கிறீங்க அவர் கேவலப்படுத்துகிற மாதிரி எது நக நடந்தாலும் வந்து நீங்கள் துடிதுடிச்சு போயிடுவீங்க அப்படியே நீங்கள் எல்லாம் பண்ணிடுவீங்க ஐயா ஸ்டாலின் வந்து அவரோட நினைவாக கடலுக்கு நடுவில் பேனா செல வைக்கிறேன்ட்டு ஒரு வேலையை ஆரம்பிக்க நினச்சார் மத்திய அரசு கிட்ட வந்து அனுமதியெல்லாம் வாங்கிட்டார் பசுமை தீர்ப்பாயத்திலலாம் அனுமதி வாங்கிட்டார் அவர் வந்து பேனா சிலை வைக்க போகிறது உறுதியாயிருச்சு கிட்டத்தட்ட அப்போது அரசியலமைப்பு சட்டப்படி மக்கள் கருத்துக்கேற்பு கூட்டம் ஒன்று நடத்தணும் அந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினதுக்கப்புறம் அந்த பேனா சிலை வைக்கிற யோசனையை கைவிட்டுட்டாங்க அதுவும் என்னென்னா திருவள்ளூருக்கு வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடியில் சிலை வந்து கன்னியாகுமரியில் இருக்கு சரிங்களா இந்த பேனாவோட சிலை உயரம் எவ்வளோ தெரியுமா நூற்றி முப்பத்தி நான்கு அடி என்னப்பா அது கணக்கு நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா திருவள்ளுவரை விட இவர் வந்து உயர்ந்தவராமல் அதை வந்து சிம்பாலிக்காக காட்டுறாங்க குறியீடுகள் மூலமாக நமக்கு காட்டுறாங்களா நம்ம எல்லாம் அதை புரிஞ்சுக்கணுமாம் என்ன ஒரு அறிவு உங்களுக்கல்ல ஏப்பா திருவள்ளுவர் எங்கே இவர் எங்கே திருவள்ளுவரை விட ஒரு அடி மேலே சிலை செலவச்சிட்டிங்கன்னா இவர் திருவள்ளுவரோட மேன்மையான ஒரு ஆயிடுவாரா என்னப்பா திருக்குறளுக்கு பொருள் எழுதுனதுலேயே இவர் எழுதுனது என்னென்னா காமத்தப்பாலுக்கு மட்டும்தான் பொருள் எழுதிக்கிறாருங்கிறாங்க ஏ தொல்காப்பியத்தில் இவர் பொருளுரை எழுதிக்கிறாரம்மா அது என்னென்னா நம்ம மாச விக்டோரியாவே சொல்லியிருக்கிறாரு அதாவது தொல்காப்பியத்தை படிக்காதவன் தொல்காப்பியத்தை பற்றி தெரியாதவன் போய் கருணாநிதி பொருளுரை விளக்க உரை எழுதின புத்தகத்தை வாங்கி தொல்காப்பியம் நினச்சி படித்தான்னா அந்த தொல்காப்பியம் வந்து ஒரு செக்ஸ்ட் புக்காக நினச்சிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் தெளிவு எழுதிக்கிறார் அவர் போய் நீ திருவள்ளுவருக்கு மேலே நிறுத்தணும்னு ஆசைப்பட்றீங்க ஆசைப்படலாம் ஆசை யாருக்கு வேணால் வரலாம் பண்ணுங்க ஒன்றும் தப்பு இல்லை ஆனால் இந்த பாட்டுக்காக இவ்வளோ கொதி கொதித்து துடி துடிக்கிற நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி கர்நாடகாவில் கர்நாடகாக்காரங்க வந்து உங்கள் இப்போ இருக்கிற தளபதி அப்படின்னு நீங்கள் போற்றுகிற கொண்டாடுகிற ஸ்டாலின் அவர்களை வந்து அதுவும் அவர் சாதாரண கட்சி தலைவராக மட்டும் அப்போ இல்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருக்கிறார் அவரோட உருவப்படத்தை வச்சு மாலை எல்லாம் போட்டு பால் ஊற்றி தேவசம் பண்ணி ஒப்பாரி வச்சு பாடை கட்டி தூக்கிட்டு போய் புதச்சி அவரோட ஸ்டாலின் ஐயாவோட புகைப்படத்தை நாய் வாயில் கொடுத்து கவ கொடுத்து அந்த நாயை அடித்து செருப்புலேயே அடித்து இதையெல்லாம் நீங்கள் பார்க்கலையா தம்பி ஏன் அப்போ உள்ள உங்களுக்கு கோபம் வரல உங்களுக்கு உணர்ச்சி பொங்கிட்டு வரல நரம்புகள் புடைக்கல இதயம் துடிக்கல அப்படியே வெறி கொண்டு எந்திரிக்கல ஏன் அப்போ அப் அப்படியே அமுக்கமாக படுத்துக்கிறந்தீங்க ஒரு சத்தமே இல்லாமல் தம்பி கோவம் அதாவது உங்கள் தலைவரை பற்றி ஒருத்தங்க தவறாக பேசிட்டா கோவப்படுறது உங்களோட இயல்பு அந்த உணர்வை நான் மதிக்கிறேன் தப்பு இல்லை கோவப்படுங்க என்ன வேணால் பண்ணுங்கள் வழக்கு போடுங்க அல்லது உருவப்பீங்களா ஏறிங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை அது வந்து உங்களோட வெளிப்பாடு கோபத்தின் வெளிப்பாடு அதெல்லாம் நான் மகிழ்ச்சியை ஏற்றுக்கிறோம் ஆனால் அந்த கோபம் யார் செஞ்சாலும் வரணுமா இல்லையா கர்நாடகக்கார போய் புதைக்கிறேன் அப்போல்லாம் வாய் மூடிட்டு கம்முட்டு இப்போ என்னமோ பயங்கரமாக குதிக்கிறீங்க சீமான் வாய் சவடால் அதிகமாகி விட்டது வாய் கொழுப்பு அதிகமாகி விட்டது அப்படி நீங்கள் வாய் கொழுப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறீங்க இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது உங்களுக்கெல்லாம் வாய்க்கொழுப்பே இல்லையா நீங்க பேசாத பேச்சா மக்களை மக்கள் வந்து உங்களை நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் தான் உங்களோட ஆட்டமெல்லாம் இருக்கு உங்க உணர்வை எல்லா பக்கம் ஒரே மாதிரி காட்டுங்கன்னு நான் சொல்றேன் இந்நேரம் அதாவது இதே உணர்ச்சி நீங்க காட்டிருந்தீங்கன்னா கர்நாடகா சேர்ந்த அந்த போராட்டம் நடத்துனாங்கல்ல உங்க தலைவரை கட்சி தலைவரை இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பாடகட்டி தூக்கி போய் புதைச்சாங்கல்ல அவங்க மேல நீங்க கோவத்தை காட்டியிருக்கணுமல்ல தமிழ்நாட்டிலேயே ஒரே கட்சி தலைவர் தான் அதுக்கு கண்டனம் கொடுத்த கண்டன அறிவிக்க தெரிவிச்சாரு அவர் வந்து கோபமாக பேசினாரு அதுக்கு அந்த நடவடிக்கை முற்றும் தவறானதுன்னு கண்டிச்சாரு எல்லாமே பண்ணது ஒரே ஆள் யாரு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானண்ண மட்டும்தான் நின்னாரு அந்த இடத்துல ஏன் அப்படின்னா எங்களுக்கு திமுக கட்சிக்கு சம்பந்தம் இல்லை ஆனால் தமிழ்நாட்டு ஆளுகிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோட உருவப்படத்தை வச்சு நீங்க மாலை போட்டு பால் ஊற்றி பாடை கட்டி கொண்டு போய் புதைக்கிறீங்க அப்படிங்கிறது அருவருக்கத்தக்க செயல் அது தமிழனாக இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே வாழ்கிற தமிழ் உணர்வு கொண்ட எல்லாருக்குமே கொதிச்சுது நாங்கள் அதை தான் பண்ணோம் இந்த மாதிரி எங்கே எது தவறோ அதுக்கு நீங்கள் கோவப்படணும் அதுக்கெல்லாம் நீ கம்முன்னு இருந்து போட்டு அப்போ திமுக கார் எவனுமே பேசலப்பா நாங்கள் மட்டும்தான் பேசிட்டு இருந்தோம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பேசுங்க எப்பட்றாங்க முதலமைச்சர் இந்த வேலை பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் மட்டும்தான் கத்திட்டு இருந்தோம் திமுக எவனுமே வாய் திறக்கலையே ஏன் பயம் இல்லையா முதலமைச்சர் அவர் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனாலுமே உனக்கு நீ துடிச்சிருக்கணுமில்ல இப்போ முதலமைச்சர் வந்து இது இந்த பாட்டை பத்தி எந்த கருத்தும் தெரிவிக்கலையே எந்த ஒரு விஷயம் பேசலையே ஆனால் நீங்கள்லாம் இந்த குதி குதிக்கிறீங்க சாட்டை முருகன் திருமுருகன் கைதுங்கிறீங்க அப்புறம் விடுதலை ஆகவன்ட்டாரு இப்போ அடுத்து சீமானன் வந்து கைது பண்ண போகிறீங்களா புகார் ஊற தயார் ஆயிடுச்சா கைது பண்ணிடுங்க கைது பண்ணுங்கள் தவறு இல்லை தவறு நடந்திருந்தால் கைது பண்ணுங்க தவறாக பேசியிருந்தால் கைது பண்ணுங்கள் இந்த பாட்டை போட்டது யார் அவங்கள போய் கைது பண்ணுங்க நீங்கள் வானொலி பெட்டியெல்லாம் பிடிச்சி கைது பண்ணணும்னு சுற்றிட்டு இருக்கிறீங்க இப்போ உலக அளவில் இந்த பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையும் பிடிச்சி கைது பண்ணிடுறீங்களா உங்களை பார்த்தா யாரை எது கோவப்படுறதுன்னு இருக்குல்ல நீ கோவப்படுறது தூரம் முட்டாள்தன கோபமாக இருக்கே கர்நாடகக்கார மேலே கோவப்படுறதுன்னா அது நியாயம் நேர்மை ஏன்னா கர்நாடகா காவிரியில் தண்ணி கேட்டதுக்காக முதலமைச்சரை வந்து அவன் மாலை போட்டு பால் ஊற்றி தவசம் கொண்டாடி கொண்டு போய் பாடையில் ஏற்றி கொண்டு போய் புதைக்கிறான் அதுக்கு வராத கோபம் உனக்கு இதுக்கு வருதுன்னா அப்போ நீ எப்போ ஏற்பட்ட சுயநலவாதி நீ த க யாருக்கு என்ன காட்டிக்கிற நீ உன்னோட அடிமைத்தனத்தை உன்னோட அடிமை நிலையை நீ வந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்க உன் முதலாளிக்கு நீ ரொம்ப விசுவாசமா இருக்கிறன்னு காட்டிக்கிட்டே இருக்க எதுக்காக அஞ்சு பத்து காசுக்காக அல்லது பதவிக்காக அப்படின்னு ட்விட்டர்ல போற போட்டிருக்காங்க கீச்சகத்துல சமூக எல்லாம் அதை பத்தி பேச்சு போயிட்டு இருக்கு இந்த கேவலம் எதுக்கு இப்போ உங்களுக்குல்ல தமிழன் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு தமிழன் பேசினா அல்லது இருந்த பாட்டை எடுத்து பாடனா உங்களுக்கெல்லாம் பொத்துக்கிட்டு வருது அதே கர்நாடகாரம் பண்ணால் உங்களால் எந்த சத்தம் போட முடியல அதாவது நியாயமாக இருங்க யாருக்காக இருந்தாலும் சரி உங்கள் தலைவருக்கு நீ நியாயமாக நேர்மையாக இரு உன் கட்சிக்கு மேலே நீ இரு உன் தலைவனுக்கு நேர்மையாக அவருக்கு ஒன்றுன்னா நீ துடிக்கணும் அதுதான் சரி உன் தலைவனுக்கு ஒன்றுனா நீ துடிக்கணும் ஆனால் அதை விட்டு போட்டு உங்கள் தலைவர் அவரை விட மேலே இருக்கிற ஆள் வந்து அவரை அடித்தாலோ துன்புறுத்தினாலோ உனக்கு ரத்தம் கொதிக்காது நீ கம்முன்னு போயிருவே நீ எதுவுமே அதை பற்றி பேச மாட்டேன்னா எப்படி பெற்ற சுயநலவாதி நீ இந்த சுயநலவாதம் பண்ணி அந்த கட்சியில் இருந்து என்னத்தை சாதிக்க போற கோபம் வந்தால் எல்லா அநீதிக்கு எதிராகவும் கோபம் வரணும் இல்லாட்டி அமைதியாக கடந்து போகணும் இப்படி தேவையில்லாமல் ஒரு பாட்டை நீங்களே பரபரப்பான பாட்டாக்கி அதில் தான் இப்போ குளிர் இருக்கிறீங்க எங்களுக்கு உங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குதுப்பா பார்த்து இனிமேல் யோசித்து எதுக்கு கோவப்படுறோமோ அதுக்கு சரியாக கோவப்படுங்க கோவப்படுறது எல்லா உயிரினங்களின் இயல்பு அது சரியான இடத்துல சரியான முறையில் கோவப்படுங்க தப்பே இல்லை அண்ணன் சீமானோட உருவம் உருவப்படத்தை எரிச்சிங்களா எரிச்சிட்டு போகாது உங்களோட உணர்வு மதிக்கிறோம் மகிழ்ச்சி ஆனால் கர்நாடகாவில் நடந்த சம்பவத்துக்கும் நீங்கள் காட்டமான கண்டனத்தையும் இந்த மாதிரி விடயங்களையும் நீங்கள் செஞ்சுருக்கணும் அப்போ உங்களோட நேர்மையை நான் பாராட்டுறேன் அதனால் இனிமேலாவது நல்லதுக்கு சரியான விதங்களுக்கு சரியா கோவப்படுங்க நன்றி வணக்கம் நான் அவ்வளவு நல்லவ நான் அவ்வளவு நல்லவ இல்லை வெட்டுனா நானும் வெட்டுவேன் அன்புனா அன்பு வம்புனா வம்பு நீனு வாங்கன்னா நானும் நான் வேற மாதிரி சொல்லுவேன்